பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீர் ஒரு கால் வாயோவாள் என்று தொடங்குகின்ற 15வது பாடல் இன்றைய திருவெம்பாவை சிந்தனையாக நமக்கு அமைகின்றது. எம்பெருமானுடைய திறம் இப்படி இருக்குமா? எம்பெருமானுடைய அருளை பெற்றவர்களினுடைய திறம் இவ்வளவு சிறப்பாக இருக்குமா என்று அங்கே வந்து நின்று அந்த பெண்கள் எல்லாம் வியந்து நின்று இறைவனுடைய அந்த புகழை வாயார பாடி மலர் நிறைந்த அந்த நீரிலே பாய்ந்து ஆடுகின்ற திறத்தினை இந்த பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆக எம்பெருமானுடைய அருளை பெற்றவள், எம்பெருமானிடத்து பேரன்பு உடையவள், அவளுடைய செய்கை எப்படி இருந்தது என்பதை இந்த பாடலின் வழி நமக்கு உணர்த்துகின்றார். இந்த இளம் பெண்கள் எல்லாம் வழிபாட்டிற்கு வருகின்ற பொழுது அவர்கள் காணுகின்ற காட்சியாக வைத்து காட்டினாலும் உண்மையிலேயே இந்த உயர்ந்த அடியார்களினுடைய திறம் எப்படி இருக்கும் என்பதை இங்கே ஒரு வகையிலே காட்டியிருக்கின்றார். மூன்றாவது பாடலிலே பத்துடையீர் என்று அந்த பத்து தன்மை அகத்திலும் புறத்திலும் அவர்களுக்கு இருந்த அந்த அன்பின் திறத்தை, அன்பின் வெளிப்பாட்டினை அங்கே பார்த்தோம். இங்கே இந்த பெண்ணினுடைய தன்மை இங்கே வெளிப்பட்டு நிற்கின்ற வகையில் அவளுடைய தன்னை மறந்து நிற்கின்ற அந்த தன்மையை வியந்து இங்கே இந்த பாடலிலே நமக்கு மணிவாசகர் காட்டுகின்றார். அப்பர் பெருமான் மிக அழகாக சொல்லுவார், தன்னை மறந்தாள் தன்னாமம் கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்று ரொம்ப முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள் என்கின்ற அந்த பாடலிலே அவ்வளவு அருமையோடு சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அந்த கருத்தினைத்தான் இங்கேயும் மணிவாசகர் இந்த பாடலிலே வைத்து சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நேரமும் எம்பெருமான் எம்பெருமான் என்றென்றே சொல்லிக் கொண்டிருப்பாளே, இப்ப எம்பெருமான் எம்பெருமான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அவளுடைய அந்த தன்மை ஒரு காலும் வாயிலிருந்து அவனுடைய பெருமைகளை சொல்லுவதிலிருந்து ஓயாது. ஓவாது அவள் எம்பெருமானுடைய சீரையே பேசிக்கொண்டிருப்பாள். அவளுடைய சித்தம் எப்போது ஒரு மகிழ்ச்சியிலே இருக்கும். மனம் மகிழ்ச்சியிலே இருக்கின்ற பொழுது முகமும் அங்கே மகிழ்ச்சியாக இருக்கின்ற தன்மையை அங்கே உடையதாக இருக்கும். அவளுடைய கண்களிலிருந்து அப்படி தாரை தாரையாக கண்ணீர் ஆனது, ஆனந்த கண்ணீரானது அப்படி வடிந்து நிற்கும். அப்படி அதை நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்பங்கிற. ஆக கண்களானது பணித்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் அப்படி அந்த நீர் உருண்டு தாரையாக ஓடுகின்ற அளவிலே அவளுடைய உள்ளத்திலிருந்து அந்த அன்பு பீரிட்டு நிற்கின்றது. எப்பொழுது அன்பு ரொம்ப இருக்கோ அப்பதான் கண்ணீர் வரும் இல்லையா? கண்ணீர் இல்லாட்டினா வராது. அந்த அவ்வளவு அன்பு அங்கே இருக்கின்ற தன்மையை உணர்த்துவது இந்த கண்ணீர். அது மட்டுமா, கீழே விழுந்து வணங்குவதற்கு விழுந்தவள் எழுந்திருக்கவே இல்லை, யாராவது எழுப்பி விடணும் போல். அந்த அளவிற்கு அவள் எம்பெருமான் மீது மிகுந்த பக்தியோடு அப்படியே விழுந்து வணங்கி நிற்கின்றாள். பார் ஒரு கால் வந்து அணையாள், அப்படியே நிலத்திலே அணைந்து நிற்கின்றாள். இவ்வளவும் செய்கின்றவள் விண்ணோரை தான் பணியாள், பிற தேவர்களை எல்லாம் ஒரு நாளும் வணங்க மாட்டாள். பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவராமாறும், பெருந்தேவனிடத்து ஒருவர் இந்த அளவிற்கு பித்தராக இருக்க முடியுமா என்று வியந்து பார்க்கிறார்கள் இந்த பெண்கள். எந்த அளவிற்கு இவளுடைய அன்பு இருக்கின்றது, இந்த அன்பின் திறம் எப்படிப்பட்டது, நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. நமக்கு கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லையே, ஆனா இந்த பெண் எவ்வளவு அன்புடையவளாக இருக்கின்றாள் என்று வியந்து அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி பார்த்தது மட்டுமல்லாமல் இப்படி அத்தனை வகையிலே இவ்வளவு சிறப்பாக ஆட்கொண்டு இருக்கின்ற அந்த வித்தகனினுடைய தன்மை எப்படி இருக்கும் என்று கூறி அவனுடைய திருவடியை நாம் வாயார புகழ்ந்து பாடுவோம் வாருங்கள் என்று ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். வாருருவ பூண்முலையீர் என்று அந்த பெண்களை அழைத்து நிற்கின்ற தன்மையை கச்சணிந்த கொங்கைகளை உடைய பெண்களே என்று அழைத்து நிற்கின்ற ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்டு அங்கே எம்பெருமானுடைய திறத்தை அவனுடைய திருவடியை வாயார புகழ்ந்து பாடுவோம், இந்த அழகான மலர்கள் நிறைந்த இந்த நீரிலே பாய்ந்து ஆடுவோம் என்பதாக ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்டு அவர்கள் எம்பெருமானுடைய அருள் திறத்தை வியந்து பேரின்பத்திலே ஆழ்த்துகின்ற பேரருள் புரிகின்ற தேவன் வேறு யாராக இருக்க முடியும்? எம்பெருமான் சிவபெருமானை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று வியந்து அவர்கள் பாடிக்கொண்டும் இந்த நீரிலே பாய்ந்து ஆடிக்கொண்டும் இறைவனுடைய புகழை நமக்கெல்லாம் உணர்த்தி கொண்டு நிற்கின்றார்கள். அவர்கள் காட்டிய அந்த வழியிலே நாமும் அவன் புகழை பாடுவோம். அந்த பாடியதன் பயனாய் அவன் திருவடியை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.